Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என் தாசன், மகளே, நீ என்னுடையவள், என் இருதயத்திற்கு ஏற்றவள் என்று கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். நாம் என்ன பண்ணியிருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், கர்த்தருக்கு விரோதமாய் செய்திருந்தாலும், கர்த்தர் எல்லாவற்றையும் மன்னித்து உன்னை நேசிக்கிறவர். அவர் இருதயத்துக்கு ஏற்ற மகன் என்று உன்னை சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நாம் எதற்கும் கலங்க தேவையில்லை. அவர் இருதயத்துக்கு ஏற்ற வண்ணமாய் நாம் இருக்கிறபடியினால் கர்த்தருனை நேசிக்கிறார். மகனே, கர்த்தருனை நேசிக்கிறார். நாம் எவ்வளவு தூரம் போனாலும் அவர் காணாத போன ஆட்டை போல உன்னை தேடி வருகிற தேவன். அவர் உன்னை தேடி வந்து நீ என்னுடைய தாசன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் எப்படி ஏமாற்றினாலும், கர்த்தருக்கு விரோதமாய் செய்தாலும் அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உன்னில் மகிமைப்படுகிறார் என்று கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உனக்குண்டானதை அவர் நிறைவேற்றி உன்னை உயர்த்துவார். ஆமேன்.